என்ன ரங்காக்கா, இந்த துணி போட்டதுலேருந்து ஒரே பேண்ட் சட்டையில தான் சுத்துறியே.
ஏட்டி நெட்டூஸ், இப்போதான்ட்டி இதில் இருக்க அருமைலாம் தெரியுது. ஆமாம்.
ஆமாக்கா, இப்பயாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டியலே.
ஏட்டி, இவ்வளவு நாள் நீ இப்படி சுதந்திரமாக இருந்துன்ட்டு எனக்கு தெரியாமல் போச்சுட்டி. ஆ ஆ இந்த துணியை போடவே தானே தெரியுது.
ஆ, இதை நம்ம வெளியே சொன்னோம்னா நம்மளை பைத்தியக்காரியும் பாவோ.
ஏட்டி, சொல்கிறவியே என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு, என்னமோ நான் இந்த மாதிரி தான் துணியெல்லாம் போட போகிறேன் பத்துக்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மூணு பாவாடை, அதான் ஸ்கர்ட்டுன்னு சொல்கிறாவுலட்டி, அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பத்துக்க.
ஐயேக்க, பாவடையெல்லாம் போட்டால் அது நல்லா இருக்காது. ஆமாம், ஃப்ரீயாக உட்கார முடியாது. இந்த மாதிரி பேண்ட்டு சட்டையே போடுங்க. இந்த பற்றியெல்லாம் நான் எப்படி குத்த வச்சு உட்காந்துருக்கேன், இதை மாதிரி கூட உட்காரலாம்.
எக்கா, உங்ககிட்ட இதே மாதிரி இன்னொரு துணி இருக்குல்ல, அதை எனக்கு கொடுங்களா.
ஆ, உனக்கு கொடுத்துட்டு நான் பிச்சை எடுக்கேன். என்ன டீ?
ஏன்க்கா இப்படிலாம் பேசுதியே? நீங்கெல்லாம் போடுறத பார்த்து எனக்கும் போடணும்னு ஆசையா இருக்குக்க.
ஏட்டி, நீ ஏற்கனவே பேண்ட் தானே போட்டிருக்கா?
இது பட்டியாலா பேண்டுக்கா, நீங்க போட்டிருக்கிறது ஜீன்ஸு.
ஏட்டி, எதுவாக இருந்தா என்ன?
எனக்கும் ஒன்று கொடுங்களா.
ஏட்டி, என் பேண்ட் சைஸு உனக்கு சேராதாம்மா. எனக்கு இடுப்பு சைஸு 28, உனக்கு 48. எப்படி டீ சேரும்?
ஆ, நீங்க பாத்தியலோ என் இடுப்பு சைஸ் 48ன்னு? உங்களை விட கொஞ்சம் பூசுனாப்புல இருக்கேன். ஆ, உடனே என் சைஸ் 48ன்றவியலே. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கடன் வாங்கியாவது நான் ஜீன்ஸ் பேண்ட் வாங்கி போடுவேன். இல்லைன்னா என் பேரு ராசாத்தி இல்லை.
அவ கிடக்கா கிறுக்கி. ஏட்டி நெட்டுஸ், என்னமே இந்த ஒரு பேண்டோடய சுற்றக்கூடாது டீ. காசு கிடைக்கும் போதெல்லாம் ரெண்டு மூணு நல்ல கருப்பு கலரில் ஒன்று, பிறகு புழு கலரில் ஒன்று, பச்சை கலரில் ஒன்றுன்ட்டு சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு எடுத்து வைப்போம் டீ.
ஐயே கூறுகட்ட ரங்காக்கா, ஜீன்ஸ் வந்து கருப்பு கலரு இல்லைன்னா ஒயிட்டு இல்லைன்னா ப்ளூ, இந்த மூணில் தான் இருக்குது. ஆமாம், பச்சை சிவப்புலாம் கிடையாது.
ஐயா, அப்படியான மஞ்சள் கலர் பச்சை கலர்லாம் கிடையாதோ? சரி சரி. ஏட்டி நெட்டூஸ்,
வாங்கக்கா வாங்க.
வந்துட்டேன் டீ, வந்துட்டேன். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? மீண்டும் வந்து விட்டேன்.
<laughs> இது உங்கள் பழைய ஹவுஸ் ஓனர் கிழவிக்கிட்ட போய் சொல்லுங்க.
செய்யாட்டி, நேற்று என்ன ஒரு சென்டிமெண்ட்டு அம்மா, அதுவும் இந்த இடத்துல தானே டீ. நான் போயிட்டு வரேன்ட்டு சொல்ல, நீங்கள் எல்லாரும் போவாதீங்கன்னு சொல்ல, ஒரே கண்ணீரும் கம்மலையுமா இருந்துச்சு என்ன டீ.
ஆமாக்கா, திரும்ப ஒரு மாதத்துக்கு உங்களை பார்க்க முடியாதுங்கிற ஒரு கவலையில் அழுதுவிட்டேன். ஆமாம், ஆனால் இப்போதாக்கா உங்கள் மூஞ்சி பார்க்கறதுக்கு பழைய மாதிரி இருக்கு. இவ்வளவு நாள் எதையோ பறி கொடுத்த மாதிரிலாம் இருந்தியோ.
ஏட்டி, என் மூஞ்சி இப்படி மாறினதுக்கு நான் உங்கள் எல்லாருக்கும் தான் டீ நன்றி சொல்லணும்.
ஏக்கா, நம்மெல்லாம் ஒரே கண்ட்ரி, நமக்குள்ள எதுக்கு நன்றி? வந்து குன்றி.
ஏட்டி நெட்டூஸ், இதே சாக்கில் அக்காவை மரியாதை இல்லாமல் பேசிட்டா பத்தியா?
ச்சே, அப்படி பேசுவேனாக்கா, ஏதோ ஒரு ரைமிங்கில் வந்துட்டு. வாங்க வந்து உட்காருங்க.
ஏட்டி இழுவ, நான் வேற ஊருக்கு போகிறேன்னொன்னே உன் மூஞ்சி இன்னும் நார்மலுக்கு மாறலையே, ஒரே சோகமெல்லாம் இருக்கா.
போங்கக்கா, நீங்க வேற. இந்த சுகம் அதுக்கு இல்லை.
பிறவு எதுக்கு டீ?
எல்லாரும் ஜீன்ஸ் பேண்ட் போடுதாவோ, நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டேன். அதுக்கு என் இடுப்பு சைஸ் 48ன்ட்டு கிண்டல் அடிக்காவுக்க.
ஏட்டி, உண்மையை தானே டீ சொல்லியிருக்காவோ?
போங்கக்க.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி மகிழணும், ஆனந்தமாய் இருக்கணும். ஏட்டி ஏட்டி, என்ன காலையிலேயே எல்லாரும் மாநாடு போட்டாச்சு. ஏட்டி, சூரியன் உதிக்க முன்னாடியே உங்களுக்குலாம் அங்கே தோணிருமோ, இன்னைக்கு என்ன கதை பேசலாம், எங்கே உட்காந்து பேசலான்னு? சூரியன் வருதா இல்லையாட்டி? நீங்கள் நாலு பேரும் கரெக்டாக வந்து உட்காந்துருதியோ.
ஆச்சி, கணக்கு தப்பா சொல்லுதியே. நாலு பேர் இல்லை, அஞ்சு பேர்.
ஏட்டி, என் கண்ணுக்கு நாலு பேர் தானே டீ தெரியுதியோ. கண்ணு போச்சா? இனி கண்ணு ஆப்ரேஷன் தான் பண்ணணுமோ?
கண்ணுலாம் நல்லா தான் இருக்கு. வாய் தான் கொஞ்சம் சரியில்லை. ஆமாம், மணி பர்ஸ் வாய். நாலு பேர் நாங்களா? உங்களையும் சேர்த்துக்கிடுங்க, மொத்தம் அஞ்சு பேர்லா.
ஏ பேதியில் போவா. ஏட்டி, எனக்கு வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, எந்தெந்த வேலையோ இருக்குடி. என் தலைக்கு மேலே வேலை. ஆமாம், அம்புட்டையும் போட்டுட்டு.
ஆ, அம்புட்டையும் போட்டுட்டு வெட்டி நியாயம் பேசலான்னு வந்தியலோ?
ஏ அம்மா, ஏட்டி, வாங்கிட்டு வாயை கொடுத்து ஜெயிக்க முடியுமா? ஏட்டிவளா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் டி. இவ்வளோ நாள் நம்ம ஏதோ சோகம், இவ ஊரை காலி பண்ணுதா, வீட்டை காலி பண்ணுதான்னு அப்படி இப்படின்ட்டு நமக்கு நாள் ஓடிட்டு. இனிமே வந்து நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கானதாக இருக்கணும் டி.
ஐயா, ஆச்சி இந்த டைலாக்கா?
ஏட்டி, டைலாக் முக்கியம் இல்லை, ஆமாம், ஆக்ஷன் தான் முக்கியம். நான் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்குலாம் புரியலல்ல. ஏட்டி, நம்ம ஹோட்டலை திறந்து எப்படி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் இருக்கும் டி. உள்ள உள்ள பொருள்லாம் அழுவிருக்கும், எல்லாம் துருப்பிடிச்சிருக்கும் டி. அவ்வளோத்தையும் கிடந்து சுத்தம் பண்ணணும். இனி சுத்தம் பண்ணி எந்தெந்த பொருள்லாம் ஆகுமோ ஆகாதோ பார்த்து அவ்வளோத்தையும் இரும்பு கடைக்கு தள்ளி விட்டுட்டு மறுபடியும் அவ்வளோத்தையும் புது பொருளாக வாங்கி வச்சு புது ஹோட்டலாக திறக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன் டி.
பேங்க்ல பணம் நிறைய இருக்கோ?
ஏன் டி?
இல்லை, பெரிய அம்பானி வீட்டு சம்மந்தி கணக்கா, அவ்வளோ பொருளையும் இரும்பு கடைக்கு போட்டு மறுபடியும் வேற வாங்கணுங்கியல, அதான் கேட்டேன்.
ஏ அம்மா, ஏட்டி, அந்த பொருளை போட்டால் அதுக்குண்டான காசு தருவாங்களாட்டி, அதில் வாங்குவோம். அதுக்கப்புறம் நமக்கும் நிறைய தலைக்கு மேலே என்ன சொல்கிறது பொறுப்பு இருக்குது. ஆமாம், இவளுக்கு வீட்டை கட்டணும், அவளுக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு நகையை சேர்க்கணும், உனக்கு கல்யாணம் ஏற்பாடு இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்குல்லாட்டி.
ஆச்சி, எனக்கும் ஒன்று இருக்கு.
ஏட்டி, என்னென்னு சொல்லி இது நிறைவேற்றிருக்கோம்.
ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் இல்லை, சின்னதுதான். ஒரே ஒரு ஜீன்ஸ் பேண்ட் ஒரு 600 ரூபா 700 ரூபா வரும், வாங்கி தந்துருங்க. அதுக்கு மேலே நான் உங்ககிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டேன்.
ஏ அடம் குப்பத்தா தாமிரபரணி ஆத்துல தலைமுழுக. ஏட்டி, நானே இப்போ விளக்கு மாதிரி எடுத்துட்டு வரலாம்னு நினச்சேன். ஆமா, நல்ல வேளை ஞாபகப்படுத்தி விட்டுட்டா. இவன் என்ன அந்த பியாண்ட கழுத்துல ஏக்கம் இருட்டி இன்னைக்கு குறுங்காலுக்குள்ள முறிச்சு விட்டுறேன். ஐயா ஆச்சி, நீங்கள் இப்போ வாட்டலெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு எப்படியும் பியாண்டு தானே தேவைப்படும், அதான் போட்டு வந்தேன். ஆ சரி சரி சரி. எதில் விட்டேன்?
அதாச்சி தலைக்கு மேலே பொறுப்பு.
ஆமாம் ஆமாம், பொறுப்பு இருக்குது. நிறைய பருப்புலாம் காலி ஆகிட்டு எல்லாம் வண்டு பிடிச்சிட்டு முத நல்லா சந்தைக்கு போய் காய்கறி சாமான்லாம் வாங்கணும். சரியாட்டி, எல்லாரும் ரெடியாக இருங்க. நாளையிலேருந்து நமக்கு ஒரே பரபரப்பாக இருக்கும். ஆமாம், இந்த பரபரப்பில் ஒருத்தி மிஸ் ஆகுதே. எட்டி மல்லிகுட்டி எங்கட்டி வரலையே இன்னும்?
தெரியல ஆச்சி, போன் போட்டு பார்த்தேன், போனும் போமாண்டுக்கு.
போனும் போக மாட்டுக்கா? அப்போ இந்த ஒரு மிஸ்டு கால் கொடுக்க வேண்டியதுனே.
ஆ, மிஸ்டு காலா? ஆ, கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். ஐயா, என்ன அவியல வந்துட்டாவளே.
ஏட்டி மல்லி, ஆமா முக்கியமான விஷயம் இவளுகிட்டெல்லாம் சொல்லிட்டேன், நீ ஒரு ஆளு தான் பாக்கிட்டி. ஆ சொல்லுங்க ஆச்சி. ஏட்டி ஏன் ஏட்டி நல்லா குஷ்பு மாதிரி மூஞ்சி நல்லா பண்ணு மாதிரி இருக்கு மாட்டி, இன்னைக்கு என்ன வாடி போன ரொட்டி மாதிரி இருக்கு. அதை ஏன் கேக்கிய? ஏட்டி அதை கேட்கல, எதுக்கு இப்படி மூஞ்சிருக்குன்னு தான் கேட்டேன். அதுவாச்சி, ஆசை ஆசையா காலையில தோசை சுட்டு சுட சுட சாம்பார் வச்சேன், அவிகளுக்கு ஆபீஸ்க்கு கொடுத்து விடலான்னு. ஆ என்ன உப்பு கூடி போச்சா? ஏட்டி உப்பு கூட்டுனா ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டி போட்டா சரியாயிருமே. ஹோட்டல் நடத்துகிற உனக்கு ஒன்றும் தெரியாதாக்கும். அது இல்லாச்சி. பரவு என்னட்டி தண்ணி கூட போயிருச்சா? அதுவும் இல்லாச்சி. ஏட்டி வேற என்ன? பாத்திரத்துல ஊத்தும் போது அவ்வளவு சாம்பார் தரையில கொட்டி போச்சு. ஆசை ஆசையா பார்த்து பார்த்து வச்சேன்.
ஐயேக்க, ரெண்டு தோசையை போட்டு அதிலே உட்காந்து தொட்டு தொட்டு சாப்பிடக்கூடாது. மனசுல ஏதாவது வேண்டிக்கிடணும், நான் சீக்கிரமாக கோடீஸ்வரி ஆவரணும், இல்லைன்னா லட்சாதிபதி ஆயிரணும் அப்படின்ட்டு. மண் சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல.
அடடே, இந்த ஐடியா எனக்கு தெரியாம போச்சே. ஏட்டி அப்ப என்ன சாப்பாடு சோறு குழம்புலாம் கீழே சிந்தனா அப்படியே அதுலயே உட்காந்து சாப்பிடலாம் கீழே தரையிலேயே.
அம்மா, அதான் கடவுள் தூண்லேயும் இருப்பாரு துரும்புலையும் இருப்பாருன்னு சொல்லுது எல்லாம். அதுலேயே உட்காந்து சாப்பிட வேண்டியதானே மண் சோறு. மனசுல ஏதாவது வேண்டிக்கிட்டு.
சே, ஒரு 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 பாத்திரம் நிறைய சாம்பார் காலையில வீணடிச்சு விட்டேன். இப்படி தெரிஞ்சுன்னா அவ்வளோ வரையும் கூட்டிருப்பேனடி.
யார் எங்களையவா?
அம்மா ஏட்டி எனக்கு மட்டும் தான் ஏதோ கஷ்டம் இருக்க மாதிரி, எல்லாருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்குல்ல, அவ்வளோ அதுலயே மொத்தமாக உட்காந்து சாப்பிட்டுருக்கலாமே.
அது சரி.
ஆளை வேற நல்ல ஐடியா கொடுக்குதா பாரு. ஆச்சி, ஹோட்டலை திறக்க போகிறோமோ? ஆமாட்டி, நாளைக்கு போய் சந்தையில் போய் அவ்வளவு சாமானம் வாங்கி போட்டுருவோம் பார்த்துக்க. பிறகு 3 மாசமா திறக்காம கிடக்கு, உள்ள என்னென்னலாம் செத்து கிடக்கோ தெரியல, எலி பூனை எது எல்லாமே போயிருக்கும். அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணணும் டி. முதல்ல க்ளீன் பண்ணி அப்புறம் இந்த இவ வீட்டுக்கு வாங்கின சுண்ணாம்பு கொஞ்சம் மிச்சம் இருக்குடி, அதை அவ்வளோத்தையும் அடிச்சு விட்ருவோம். ஆ சரிங்காச்சி. அப்புறம் பிறகு என்ன பழைய மாதிரி ஹோட்டலில் திறந்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் அவளுக்கு வீட்டை கட்டுறதுக்கு கொஞ்சோண்டு பணம் கொடுத்துட வேண்டியதான். உனக்கும் உன் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு கல்யாண செலவுக்கு பணம் வச்சிட வேண்டியதான். பிறகு நெட்டவல்லி கல்யாணத்துக்கு பணம் வச்சிட வேண்டியதான். அந்த அவளுக்கு ஒரு சீன்ஸ் பேண்ட் மட்டும் வேணுமாமா, அதை மட்டும் வாங்கி கொடுத்துருவோம். நிறைய பொறுப்புகள் இருக்குடி. மண்டை மேலே முடியல, ஆனால் பொறுப்பு மட்டும் நிறைய கொடுத்துருக்காரு இந்த கடவுள். என்ன பண்ணுது? <laughs>